Tamil Echos நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நான் ஃபுட் vlogக்கு எங்கே வந்திருக்கேன்னு தெரியுமா? நம்மளோட திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோட்டில் ரிலையன்ஸ் பல்க் இருக்குது. அதோட லெஃப்ட் சைட் ரோட்டில் அப்படி நேராக வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் காஃபி மியா அப்படின்னு ஒரு கடை இருக்குது. இங்கே என்னோட ஃபேவரட் டிஷ் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் நானும் இப்போ தாங்க இந்த இடத்துக்கு வரேன். டிஷ்ஷை ஆர்டர் பண்ணிவிட்டு போய் உட்காந்தாச்சு. அந்த டிஷ் என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்று அவல் போண்டா, இன்னொன்று இலை ஆப்பம். இந்த இலை ஆப்பம் வந்து என்னோட ஃபேவரட். அவல் போண்டா காரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினேன். ஆனால் இது ஸ்வீட்டுங்க. உள்ள சம்பாவல் வச்சு ரொம்பவே ஸ்வீட்டாக பண்ணியிருந்தாங்க. சாப்பிடவும் ரொம்ப சாஃப்டாக நல்லாவும் இருந்துச்சு. பட் என்னதான் இருந்தாலும் என்னோட இலை ஆப்பம் அது என்னோட ஃபேவரட் இல்லையா? ஸோ அதை சாப்பிட்றதுக்காக தான் நான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இலைக்குள்ளே அந்த ஆப்பத்தை அழகாக ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் அதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வாவ், அந்த ஸ்மெல் வேற லெவல் தாங்க சொல்லணும். அந்த தேங்காய் பூ, அப்புறம் உள்ளே வச்சுருக்கிற அந்த மண்டவலம், இந்த இலை, இந்த மூணோட ஸ்மெல்லுமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஆசமாக இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு டிஷ் அப்படின்னே சொல்லலாம். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்தேன். ஸோ சாப்பிடவும் செஞ்சாச்சு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே அவல் போண்டா, பிரெட் மசாலா, சிக்கன் இரானி, இலை ஆப்பம், சமோசா, வடை இப்படின்னு நிறைய டிஷ்ஷஸ் வச்சுருக்கிறாங்க. பட் என்னோட இலை ஆப்பம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதை ரெண்டு பார்சலும் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறுபடியும் உங்களை நான் அடுத்த ஃபுட் பிளாக்ல சந்திக்கிறேன். பாய்.